வணக்கம். வேர்கள் வந்து பூமிக்குள்ளே ஆழமாக, அதே சமயம் வானத்தை நோக்கி ஒரே கிளையாக வளரும் மரங்கள். அதே சமயம் வருஷம் முழுவதும் அதிலேருந்து நமக்கு கனிகள் கிடைக்கணும். இந்த மாதிரி மரங்கள்லேருந்து கிடைக்கிற உணவு வந்து மிகவும் உயர்தரமானதாகவும் தெய்வீகமானதாகவும் இருக்கும். அப்படி பார்த்தா தேங்காய் தான் உணவுகள்லேயே முதலிடத்தை தருது. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை எப்படி முளை கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து நமக்கு இயற்கை உணவு வகைகளில் வரும். என்னென்னா நமக்கு வயிறு நிறைந்த திருப்தியை தரும். காய்கறி சாலட்கள்லையும் பயன்படுத்தலாம். மண்டை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டோன்னா கடலை பர்ஃபி மாதிரி ரொம்ப ருசியாக இருக்கும். தனியாக சாப்பிட்றக்கும் இது நல்லா ருசியாக இருக்கும். முழு இயற்கை உணவிற்கு மாற வந்து இது மிகவும் உதவியாக இருக்கும். இது எப்படி பண்ணணுன்னா வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். சொத்தையாக இருக்கிற வேர்க்கடலைகளை வந்து எடுத்துடணும். ஏன்னா வந்து அது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி மற்ற வேர்க்கடலையையும் வந்து பாதிக்கும். அதனால் அந்த சொத்தையாக இருக்க வேர்க்கடலையெல்லாம் நீக்கிட்டு நல்ல வேர்க்கடலையாக தேர்ந்தெடுத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் இதை நல்லா கழுவி அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வைக்கணும். வேர்க்கடலை வந்து தோல் பித்தோன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா கிச்சனில் கண்ணில் படுற இடத்துல வச்சுக்குவேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ கழுவி வச்சுருவேன். ஒரு 2-3 வாட்டியாவது கழுவிடுவேன். இப்போ பாருங்கள், ஃபோட்டோவில் அந்த பிங்க் கலரில் இருக்க வேர்க்கடலை வந்து எப்படி எப்படி ஒயிட் கலராக மாறிடுச்சு 2-3 வாட்டி கழுவ கழுவ அப்படின்னு. இந்த மாதிரி தண்ணியை வந்து கழுவி நல்லா ஒரு 8லேருந்து 12 மணி நேரம் ஆகும் இது நல்லா ஊறுறதுக்கு, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. நல்லா ஊறிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடலையை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா ஊறிடுச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு எவர் சில்வர் பாத்திரத்துலையோ இல்லை ஒரு மண் பானையிலையோ போட்டு அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா வந்து உடனேயும் சாப்பிட்லாம் ஊறிடுச்சுன்னா. இல்லாட்டி வந்து ஒரு 8 மணி நேரம், 12 மணி நேரம், 24 மணி நேரமும் கழிச்சும் உண்ணலாம். மூடி வச்சிட்டோன்னா நல்லா முளை கட்டி வந்திருக்கு பாருங்கள் இந்த ஃபோட்டோவில். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.